Hi all, welcome back to my channel GrammarmadeEz. Life is an experience. Enjoy it and explore it. வாழ்க்கை ஒரு அனுபவம், அதை அனுபவித்து ஆராயுங்கள். With that note, let's get into today's video. நேற்று வீடியோ முடிக்கும் போது உங்ககிட்ட ஒரு சென்டென்ஸ்க்கான இங்கிலீஷ் வேர்ட் கேட்டிருந்தேன். முட்டாளா நீ, இதே எப்படி இங்கிலீஷில் சொல்கிறதுன்னு கேட்டிருந்தேன். Are you a dunce? Are you a dunce? இல்லைன்னா are you a slow witted person? Are you a slow witted person? இப்போ நாளைக்கானது. எனக்கு அப்படியே படபடன்னு வருது, எனக்கு அப்படியே படபடன்னு வருது. இது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? நாளைக்கு பார்க்கலாம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோவை பார்க்குறீங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதுக்கான ஆன்சர் தெரிஞ்சிருந்தா காமெண்ட் செக்ஷனில் ஆன்சர்ஸை ட்ராப் பண்ணுங்கள். Thank you.